ஒரு மன கஷ்டம், தனியாக உட்காந்துட்டு நான் இப்போ வேற ஊரில், வெளியூரில் வேற இருந்தேன். அப்போ இருந்த ஒரு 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 லோன்லினஸ்ஸை வந்து எனக்கு வந்து அப்பா தான் வந்து சரி பண்ணார்.
ம். ஓகே.
ரொம்ப சினிமேட்டிக்காக சொல்லணும்னா நம்ம இந்த வாரணமாயிரம்ல நடந்த மாதிரி தான்.
ம்.
நான் வந்து ஃபோனில் வந்து அப்பா வந்து பயங்கரமாக வந்து வாய் விட்டு அழுது, அப்பா கிட்ட கூட அழல, அம்மா கிட்ட தான் வந்து பயங்கரமாக அழுதேன்.
சூர்யா. ஆ. ஆ.
அம்மா வந்து எங்க எங்க அழறான் அழறான்னு சொல்லி அப்பாவை கூப்பிட்டு, அப்பா வந்து எனக்கு வந்து என்னடா ஆச்சுன்னு சொன்னா, நான் வந்து ஐ சொன்னேன் இந்த மாதிரி அவங்களுக்கு ஷீஸ் கெட்டிங் மேரிட் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப சிரிச்சிட்டு ஒரே ஒரு விஷயம் வந்து சொன்னார்.
ம். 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 ம்.
சூர்யா, எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான் சொல்லிட்டு ஃபோன் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டார்.
ம்.
எனக்கு அதுக்கு மேலே வந்து பேசலை. எனக்கு வந்து அவ்வளோ அழுதுட்டு இருந்த ஒரு நிமிஷம் வந்து எனக்கு அந்த அந்த வரிகள் கேட்டதுக்கப்புறம் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்தது.